கோயம்புத்தூருக்கு அருகில் யாரும் திறக்க துணியாத ஒரு புதையல் குகை இருப்பது உங்களுக்கு தெரியுமா? பண்டைய காலங்களில் மண்டபக்காடு என்று அழைக்கப்படும் காடுகுட்டை என்ற சிறிய கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமையான ஒரு மர்மம் உள்ளது. புராணக்கதை மற்றும் பயத்தால் சூழப்பட்ட இடம். இது பாண்டிய மன்னரின் இறுதி ஓய்வு இடம் என்று கூறுகிறது. சோழ மன்னர் முதலாம் ஆதித்யனால் தோற்கடிக்கப்பட்ட ஜடில பராந்தக நெடுஞ்செழியன் தனது மரணத்திற்கு முன் பாண்டிய மன்னர் அகோரிகளுக்கு தனது பரந்த புதையலை பாதுகாக்க உத்தரவிட்டார். இருண்ட சடங்குகளால் தூண்டப்பட்ட ஒரு கொடிய சாபத்தால் அதைக் கட்டினார். அப்போதிருந்து குகையை காக்கும் ஆவிகள் மற்றும் பேய்கள் குறித்து உள்ளூர்வாசிகள் பேசுகின்றனர். 1939ஆம் ஆண்டில் புதையலின் ஒரு சிறிய பகுதி கண்டுபிடிக்கப்பட்டது. ரோமானிய நாணயங்கள், செப்புப் பொருட்கள் மற்றும் ஒரு தங்கக் கொலுசு. ஆனா முக்கிய புதையல் மறைக்கப்பட்டு உள்ளது. நீங்கள் புனித அருட்காப்பு மந்திரத்தை 1000 முறை உச்சரிக்காவிட்டால் நீங்கள் ஒருபோதும் குகையில் இருந்து உயிருடன் திரும்ப மாட்டீர்கள் என்று கிராமத்தில் உள்ள பெரியவர்கள் இன்னும் எச்சரிக்கின்றனர். அதனால்தான் இன்றும் கூட அந்த புதையல் பாண்டிய மன்னனின் சாபத்தால் என்றென்றும் ஒரு ரகசியமாகவே உள்ளது.